Hello traders, good afternoon. So இன்றைக்கி வந்து June 9 around 3:15 ஆயிடுச்சு. மார்க்கெட்டு க்ளோஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இன்றைக்கி நான் என்ன ட்ரேட் பண்ணுறேன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, இன்றைக்கி நான் வந்து ஃபஸ்ட்டு டைரக்ஷன் எடுத்தேன், அதுக்கப்புறமேட்டு ஸ்ட்ராடல் எடுத்தேன். ஓகேவா? இப்போ வந்துட்டு ப்ராஃபிட் 3700 இருக்குது. ஓகே, நான் உங்களுக்கு வந்துட்டு இப்போ டெமோ பண்ணி காமிக்கிறேன் எப்படி நான் ஆர்டர் எடுக்கிறேன்ட்டு. ஓகே, இப்போ பாருங்கள், ஆர்டர் வந்துட்டு இப்போ நான் 50 ஆர்டர்ஸ் எடுத்துருக்கிறேன். ஓகேவா? மணி 2:31க்குலாம் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அகைன் வந்துட்டு ஆளுக்கு ரன் பண்ண போகிறேன். ஸோ இன்னைக்கு நான் ரன் பண்ண வேண்டிய ஃபைல் பார்த்தீங்கன்னா, ஓகே, நான் ரன் பண்ண போகிறேன். ஓகே, இதுதான் லாக் ஃபைல். ஓகேவா? இப்போ டைம் பாருங்கள். இப்போ ஆளுக்கு ரன் பண்ணிட்டேன். ஓகே, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஆர்டரு ப்ளேஸ் ஆகிடுச்சு. என்ன ஆயிருக்குன்னா, இப்போ ஸ்பாட் வந்து 25,101 இருக்குது. ஸோ 25,100ல் காலையும் புட்டையும் செல் பண்ணுது. ஓகேவா? இல்லை ஆயிடுச்சு. இப்போ ஆர்டர் பார்ப்போம். ஸோ 3:27 வரும், 3:17க்கு ஆர்டர் ஆயிருக்குது. ஸோ இதுதான் வரும் remarks order test where HFTtrade algo. Okay, இது ஆர்டர் நம்பர் பாருங்கள், 141897. ஓகே, ஆர்டர் நம்பர் நம்ம லாக் பார்ப்போம். 1817 1897. ஸோ இதுதான் ஆர்டர். ஓகே, அடுத்து இப்போ காலோட ஆர்டர் பார்த்தீங்கன்னா 1905. ஓகே, 1905. ஸோ இதுதான் ஆர்டர். இப்போ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இப்போ ஸ்டாடல் 25,100 இருக்குது. ஓகேவா? இப்போ வந்துட்டு ப்ளேஸ் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்துட்டு மார்க்கெட் சடனாக மேலே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், 25,150 இல்லைனா 24,950 போகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ஆர்டரை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த ஆர்டரை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து. ஓகே, இப்போ இது வந்து டெமோ தான். ஸோ நான் வந்து மேனுவலாகவே க்ளோஸ் பண்ண போகிறேன். ஏன்னா மணி பார்த்தீங்கன்னா 2:20 3:20 ஆச்சு. ஸோ இன்னைக்கு இதுக்கப்புறம் கூட ப்ரீமியம் ரெண்டுமே ரைஸ் ஆகும். ஸோ நான் மேனுவலாக க்ளோஸ் பண்ணிடுறேன். ஆல்கோவையும் மறக்காமல் க்ளோஸ் பண்ணிடுறேன். இல்லைனா ஆர்டர் மேபி திருப்பி ஆர்டர் அடிக்கும். ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகே, thank you friends. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆல்கோவில் ஹெல்ப் பண்ணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.